வங்கியில் கடன் கேட்டோம். மூன்று மாசமாக அவங்க கொடுக்கல. மூணு மாசமாக அவங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் இல்லை. மூன்று மாத காலமாக எங்களிடத்தில் பணம் இல்லை, எங்களுக்கு சம்பளம் போடுவதற்கே பணம் இல்லை என்று சொல்லி அவசர தேவைகளுக்காக நகசூல் செய்ய கடன் வாங்குவதற்காக நகையை வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் இந்த ஆட்சியிலே கடன் கிடைக்கிறது. மூன்று மாதம் ஆச்சு, மூன்று மாசமா கடன் கொடுக்கல. ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்திற்கும் தினசரி பத்து முதல் பதினைந்து விவசாயிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள், ஏழை தொழிலாளர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் வந்து ஏதோ வெளியிலேருந்து வரவங்க கிடையாது. ஒவ்வொரு கூட்டுறவு கடன் சங்கத்திலும் ரெண்டாயிரம் பேர், மூணாயிரம் பேர், நாலாயிரம் பேர் அங்கே இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற அந்த கிராம பகுதியில் இருக்கிற விவசாயிகள் உறுப்பினராக இருக்கிறார்கள். அப்படி உறுப்பினர்களாக இருக்கிற இருப்பவர்கள் தான் நகையை வைக்க முடியும். அப்படி நகை வைக்க செல்பவர்களுக்கு கடன் கொடுக்க மறுக்கிறது கூட்டுறவு கடன் சங்கங்கள். அதை கண்டித்துத்தான் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அம்மையாருடைய ஆணையின் பேரில் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஏழை எளிய விவசாயிகளுக்காக, இன்னும் சொல்லப்போனால் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த மாவட்டம். இது பெரிய பெரிய தொழிற்சாலை எல்லாம் கிடையாது. இப்போதான் சிப்காட்லாம் திண்டிவனம் பக்கத்துலலாம் வந்துகிட்டு இருக்கு. ஆசனூரில் ஒரு சிப்காட் இருக்குது. இன்னும் அதெல்லாம் டெவலப் ஆகலை. பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இங்கே கிடையாது. தொழிற்சாலைகள் வழியாக வேலை வாய்ப்புகள் பல்லாயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இங்கே கிடையாது. முழுக்க முழுக்க எண்பது சதவீதம் விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறார். அப்படி ஏதோ சரி நெல் நடணும், இல்லை கம்பு விதைக்கணும், உளுந்து விதைக்கணும், ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் கடன் வாங்கணும்னு நகையை எடுத்துக்கிட்டு போகிற விவசாயிகளுக்கு பணம் இல்லை என்று மறுக்கப்படுகிறது. பணம் உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தான் தேமுதிக சார்பிலே இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருக்கோயிலூரில்
முன்னாடி முன்னாடி வாங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி வாங்க. சைடுல நிக்கிறவங்க பூரா வாங்க, முன்னாடி வாங்க.
கேப்டன் கேப்டன் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எல்வி, வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எல்வி.
வாழ்க வாழ்க வாழ் வாழ்க வாழ்க.
திருக்கோயிலூர் தொகுதியின் வரலாறு, திருக்கோயிலூர் தொகுதியின் வரலாறு.
வராரு வராரு.
Captain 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 captain
வாழ்க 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 வாழ்க
கேப்டன் கேப்டன் அண்ணன் எல்வி, அண்ணன் எல்வி, திருக்கோவிலூர் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எல்வி, திருக்கோ திருக்கோவிலூர் எழுதிய புதிய நிலை புதிய நிலை பசுமை இயக்கத்தை உருவாக்கிய அண்ணன் எல்வி, திருக்கோவிலூர் சந்தையடை உருவாக்கிய அண்ணன் எல்வி.
வாழ்க வாழ்க வாழ்க. அங்கங்க இருக்கும் கழக தோழர்கள் மேடைக்கு முன்பாக வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஹலோ ஹலோ, டீ கடையில் இருக்கிற தோழர்கள் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கங்கே இருக்கும் தோழர்கள்
யாருக்கும் இல்லை என்றாலும் தேமுதிகவிற்கு இருக்கிறது. நீங்கள் எங்கள் வாக்கு எங்களுக்கு வாக்களிக்கிறீர்களோ இல்லையோ, உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கிறோம் என்று உங்களிடத்திலே சொல்லாமல் சொல்லுகின்ற விதமாக எங்களையெல்லாம் ஆளாக்கி எங்களுக்கு வேட்டியை கொடுத்து எங்களுக்கு பயிற்சியை கொடுத்து அரசியலிலே எப்படி பேச வேண்டும் என்பதை சொல்லி அரசியல் நாகரிகம் என்பது என்ன என்பதை சொல்லி ஊட்டி வளர்த்த எங்கள் தலைவர் இன்று அமரராகிவிட்டாலும் அவருடைய அருளாசியுடன் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய ஆணையின்படி இன்றைய தினம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு உங்களிடத்திலே.